Please subscribe Sadhguru Sai Creations.
கிட்ஸுக்கு சித்தா medicines ஃபாலோ பண்ணலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்குது. டக்குன்னு என் குழந்தைக்கு வந்து சளி பிடிச்சிக்குது, திடீர்னு ஃபீவர் வந்து மாதத்துக்கு 2-3 வாட்டி ஃபீவர் வந்து ஸ்கூல் லீவ் போட்டு படுத்துக்கிறான், கோல்டு இருந்துக்கிட்டே இருக்குங்க, எப்போ பாரு தும்மல் இருக்குது. குழந்தைக்கு ஒரு 5 வயது வரைக்குமே சில மூலிகைகள் எல்லார் வீடுகள்லையுமே நிச்சயமாக இருக்கணும். அதில் முக்கியமான ஒன்று தான் வசம்பு. 5 வயதோ இல்லை 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சரியாக சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்ட உணவு செரிக்கலை. சில குழந்தைகள் வந்து அதை வாந்தி எடுக்கவும் செய்வாங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை தொடர்ந்து 3 நாட்கள் கொடுத்துட்டு வந்தோம்னா அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகள் நல்லா பசி எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. குழந்தைக்கு அதிகமான மாவு சத்து இருக்கக்கூடியது, இனிப்பு சத்து இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், பேக்கெட்டில் அடைச்சிட்டு வர ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த மைதா சார்ந்த உணவுகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே கொடுக்காம அவாய்ட் பண்ணணும். ஏன் 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தினமும் 1 கொடுக்கலாம். இல்லை 10 வயது வரைக்கும் இருக்கிறாங்கன்னா 2 டேப்லெட்ஸ் வந்து காலை இரவு அப்படின்ட்டு 2 வேளையும் நம்ம கொடுத்துட்டே வந்தோம்னா அதிகமான ஸ்டாமினா குழந்தைகளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மருத்துவத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது. மகளிருக்கு தனியாக இருக்குது, அதே மாதிரி தான் குழந்தைகளுக்கும் தனியாக இருக்குது. குழந்தை மருத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். கிட்ஸுக்கு சித்தா medicines ஃபாலோ பண்ணலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்குது. நிச்சயமாக பிறந்த குழந்தையிலிருந்தே நம்ம நோய் நிலைக்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி நிறைய கிட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா ஸ்டாமினா ரொம்ப குறைவாக இருக்குது. டக்குன்னு என் குழந்தைக்கு வந்து சளி பிடிச்சிக்குது, திடீர்னு ஃபீவர் வந்து மாதத்துக்கு 2-3 வாட்டி ஃபீவர் வந்து ஸ்கூல் லீவ் போட்டு படுத்துக்கிறான், கோல்டு இருந்துக்கிட்டே இருக்குங்க, எப்போ பாரு தும்மல் இருக்குது, ஒரு ஸ்டாமினா இல்லாத மாதிரி ஒரு லேசியாக இருக்கிறான் குழந்தை அப்படின்ட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிறீங்க. இதற்கு பசி எடுத்து முதலில் குழந்தை சாப்பிடணும் இல்லைங்களா? அப்போது அந்த பசி தீயை தூண்டக்கூடிய மாதிரியான மூலிகை மருந்துகளை குழந்தை பருவத்திலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். திடீர்னு ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு 10-12 வயதிற்கு அப்புறம் நம்ம ஒரு மெடிசனாக கொடுக்குறோன்னா, ஸோ அது வரைக்கும் வெறும் இனிப்பாகவே குழந்தை சாப்பிட்டுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் சில காரம் தொடர்பான லைட்டாக கசப்பு தொடர்பான மருந்துகள் கொடுத்தோம்னா குழந்தை சாப்பிடாது. ஸோ அப்போ குழந்தை பருவத்தில் இருந்தே இந்த சித்த மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வரலாம். அப்போ முக்கியமாக பார்த்தோம்னா குழந்தைக்கு ஒரு 5 வயது வரைக்குமே சில மூலிகைகள் எல்லார் வீடுகள்லையுமே நிச்சயமாக இருக்கணும். அதில் முக்கியமான ஒன்று தான் வசம்பு அப்படின்னு சொல்கிறோம். பிள்ளை வளர்ப்பான் பேர் சொல்லா மருந்து அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக முக்கியமான இன்னொரு மூலிகை கடுக்காய். அடுத்தது பூண்டு எல்லாரோட வீடுகள்லையும் இருக்க வேண்டியது.
ஓமம். ஓமம் எல்லார் வீட்லேயும் இருந்தால், குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, குழந்தைகள் சரியாக சாப்பிட மாட்றாங்க, இந்த மாதிரி நிலைகளில் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மூலிகைகளை பயன்படுத்தி அதற்கான தீர்வுகளை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ முக்கியமாக பார்த்தோம்னா குழந்தைக்கு ஒரு மாந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 5 வயதோ இல்லை 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சரியாக சாப்பிட மாட்றாங்க, சாப்பிட்ட உணவு செரிக்கலை, சில குழந்தைகள் வந்து அதை வாந்தி எடுக்கவும் செய்வாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஓம குடிநீரை நம்ம கொடுக்கலாம். ஓம குடிநீர் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஓமத்தை ஒரு சட்டியில், மண் சட்டியிலையோ இல்லை இரும்பு சட்டியிலையோ போட்டு நல்லா வறுக்கணும். வறுத்தோம்னா அது வந்து கருகி வர ஆரம்பிக்கும். ஓமத்தை நல்லா கருக வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த பொடியை நம்ம தேவையான போது நம்ம தண்ணீரில் கலந்து குழந்தைக்கு குடிக்க கொடுக்கலாம். ஒரு அரை கிளாஸ் வெந்நீரில் அரை ஸ்பூன் ஓமம் கருக வறுத்து பொடி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கருப்பு பொடியை போட்டுடணும். ஒரு சிட்டிகை அளவு உப்பு, இந்துப்பாக இருந்தால் நல்லது, ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயம் போட்டு நல்லா கலந்து குழந்தை குடிக்கிறதுக்கு நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 வேளை தொடர்ந்து 3 நாட்கள் கொடுத்துட்டு வந்தோம்னா அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகள் நல்லா பசி எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி பஞ்ச தீபாக்னி சூரணம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த மருந்து, அதாவது சூரணம், இந்த சூரணத்தை தேனில் கலந்து ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது நம்ம கொடுக்கணும். எந்த நேரத்தில் வேணாலும் கொடுக்கலாம். முக்கியமாக இது 2 வேளையும் நம்ம மருந்தாக கொடுக்கணும் அப்படின்னா காலை இரவு 2 வேளையும் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த பஞ்ச தீபாக்னி சூரணத்தை தேனில் கலந்து கொடுத்துட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி 2 வேளை இந்த பஞ்ச தீபாக்னி சூரணத்தை கொடுத்துட்டே வரும்போது குழந்தைக்கு நல்ல பசி எடுக்கிற உணர்வு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதே சமயம் நம்ம என்ன பண்ணுறோம்னா குழந்தைக்கு அதிகமான மாவு சத்து இருக்கக்கூடியது, இனிப்பு சத்து இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், பேக்கெட்டில் அடைச்சிட்டு வர ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த மைதா சார்ந்த உணவுகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே கொடுக்காம அவாய்ட் பண்ணணும். பேக்கரி ஐட்டம்ஸை கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே தவிர்த்துட்டு இயற்கையான முறையில் குழந்தைகளுக்கு உணவுகளை கொடுத்துட்டே வந்தோம்னா உடலில் அதிகமான ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம கண் கூட பார்க்க முடியும். தினம் தினம் குழந்தைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியும் சரி உடல் எடையும் சரி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் உரை மாத்திரை, உரை மருந்து அப்படின்றதும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதில் நிறைய மூலிகைகள் சேர்ந்து அதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா சீந்தில், துளசி, அதுக்கப்புறம் உத்தாமணி. உத்தாமணி அப்படின்றது வேலிப்பருத்தி அப்படின்னு சொல்கிற மூலிகை. அது குழந்தைகளுக்கு எந்த வகையான மாந்தம் ஏற்பட்டாலும் நம்ம வேலிப்பருத்தியை நம்ம பயன்படுத்துகிறோம். திப்பிலி, சிற்றரத்தை, சீரகம், மிளகு, அதிமதுரம், அக்ரஹாரம், கோஷ்டம், இந்த மாதிரியான பல மூலிகைகள் சேர்ந்து தான் இந்த உரை மாத்திரையை சித்த மருத்துவத்தில் தயாரிக்கிறோம்.
இந்த மாத்திரையை 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தினமும் ஒன்று கொடுக்கலாம். இல்லை 10 வயது வரைக்கும் இருக்கிறாங்கன்னா 2 டேப்லெட்ஸ் வந்து காலை இரவு அப்படின்ட்டு 2 வேளையும் நம்ம கொடுத்துட்டே வந்தோம்னா அதிகமான ஸ்டாமினா குழந்தைகளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நெல்லிக்காய், அதுலேயும் முக்கியமாக மலை நெல்லி, இந்த லேகியத்தை குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரணும். தொடர்ந்து இந்த மலை நெல்லி லேகியத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதிகமான ஸ்டாமினா, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைகளுக்கு அதிகரிக்குதுன்னு சொல்லலாம். இப்போ குழந்தைகளுக்கு மாந்தம் உப்புசம் இருக்குன்னா பூண்டை பயன்படுத்தலாம். பூண்டை பாலில் நல்லா வேக வைத்து அதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு 2லேருந்து ஒரு 4 பல் பூண்டை அந்த பாலோடு சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுத்தாலே குழந்தைகளுக்கு மாந்தம் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில குழந்தைகளை வந்து மலம் கழிக்காமல் இருக்குது, காலையில் வந்து கான்ஸ்டிபேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது, மலச்சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து நிறைய குழந்தைகளுக்கு நம்ம பார்க்குறோம். இன்றைய காலகட்டத்தில் குழந்தை வந்து சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்காங்க, நம்ம ஃப்ரூட்ஸ் டயட் சரியாக எடுக்கலை, இல்லை நார்ச்சத்து கம்மியாக இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றோம், அதிகமாக வந்து பார்த்தோன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், மாவுச்சத்து இருக்கக்கூடிய பொருட்களே சாப்பிட்டுட்ருக்குறோம். இந்த மாதிரி கண்டிஷனில் என்ன ஆகும்னா குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் நிச்சயமாக ஏற்படும். மலச்சிக்கல் நீண்ட நாட்களாக இருந்துச்சுன்னா வயிற்று பகுதியில் ஒரு மந்தம் ஏற்படுறது. ஸோ அந்த கேஸ் வந்து உள்ளேயே ஃபார்மேஷன் ஆகி குழந்தை வயிறு மட்டும் பெருசாக இல்லை கல் மாதிரி இருக்குது, சாப்பிடவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலை ஏற்படும். இதற்குமே வாய்விடங்கச்சூரணம் மாதிரியான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் கொடுக்கலாம். இந்த வாய்விடங்கச்சூரணம் ஸ்பெஷலாக குழந்தைகளுக்குமே வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை வெளியேற்றுவதற்கு ஒரு சிறந்த ஒரு மூலிகை மருந்தாக இது இருக்குது. இதை வெந்நீர்லேயோ இல்லை தேன்லேயோ கலந்து தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 7லேருந்து ஒரு 10 நாட்கள் கொடுத்துட்டே வந்தோம்னா வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வெளியேறும். அதே மாதிரி உத்தாமணி தைலம் அப்படின்ற ஒரு தைலம் இருக்குது. இந்த தைலம் குழந்தைகளுக்கு மாந்தம் இருக்குன்னா பாலில் ஒரு அரை கிளாஸ் பாலில் 5லேருந்து 6 சொட்டு உத்தாமணி தைலத்தை சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு உள்ளுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் குளிக்கும்பொழுது எண்ணெய் குளியல் எடுக்கிறது ரொம்ப நல்லது. மசில்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். இதுக்கு உளுந்து தைலம் இல்லைன்னா காய திருமேனி தைலத்தை பயன்படுத்தலாம். இந்த 2 தைல வகைகளை ஏதாவது ஒன்றை நல்லா பாடி ஃபுல்லாக லைட்டாக ஹீட் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் அந்த மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். சில குழந்தைகள் வந்து உடல் எடை இல்லாமல் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த தைலத்தை பயன்படுத்தி வாரத்துக்கு ஒரு நாள் வெந்நீரில் நல்லா குளிக்க வச்சுட்டே வந்தோம்னா உடல் நல்ல வலிமை அடையும். அதே மாதிரி வயதிற்கு ஏற்ற எடையும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உணவில் பொறுத்த வரைக்கும் அதிகமாக புரோட்டீன் டயட் நிறைய கொடுக்கணும். முளைக்கட்டிய பயிறு வகைகள், உளுந்து வகைகள், நட்ஸ், அதாவது புரோட்டீன் டயட்டில் நட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். இறைச்சி வகைகளும் அதாவது மீன் வகைகளும் நிறைய கொடுத்துட்டே வந்தோம்னா குழந்தைகள் வளர வளர அந்த சுவைக்கு அடிமையாகாமல் நம்ம பார்த்துக்கணும். எப்போவுமே இனிப்பு சுவையாக சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறைய சாப்பிட்றது, இது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு குழந்தைகளுக்கு இந்த மூலிகை சார்ந்த சில பொருட்களை அப்பப்போ நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா உடலில் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக குழந்தைகள் இருப்பார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.